வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோல நம்ம எள்ளு சாகுபடி பத்தி ஃபுல் வீடியோவா பார்க்க போறோம். எள்ளு சாகுபடியில ரெண்டு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனைனா, வைரஸ் நோய் வரும், அதுக்கப்புறம் வந்து குருத்து பூச்சி நோய் வரும். இந்த ரெண்டு விஷயத்த நம்ம கரெக்டா பாத்தீங்கன்னா எள்ளு சாகுபடியில ஒரு நல்ல மகசூலை எடுக்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன ரகம் பார்க்க போறோம்னா, எள்ளு சாகுபடியில திண்டிவனம் ஏழு திண்டிவனம் ஏழு ரகம் வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஐநூறு கிலோல இருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் மகசூல் தரக்கூடிய ஒரு ரகமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனம் நாலும் நம்ம பயிரிட்டு இருக்கோம். அதுவும் அதே அளவுக்கு சேமான ஈல்டு தரக்கூடிய ஒரு நல்ல ரகமா இருக்கு. எள்ளுனாலே ஃபேமஸ் வந்து பாத்தீங்கன்னா திண்டிவனம் ரகம் தான் எள்ளுக்கு ஃபேமஸ். சரிங்களா? இப்போ நம்ம இதனுடைய கிளைப்புத்தன்மை, இது எவ்வளவு நாள் பயிர், இது என்னென்ன நம்ம மெயின்டைன் பண்ணோம் என்ற டீட்டெயிலாக நம்ம ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். இப்போ இந்த திண்டிவனம் ஏழுன்ற ரகத்துடைய கிளைப்பு தன்மையை மட்டும் பாருங்க. ஒரு செடி, இது ஒரே ஒரு செடி, இங்க பாருங்க, ஒரே செடி, நல்லா க்ளோஸ் அப்ல காமிங்க, ஒரே செடி. இதனுடைய கிளைப்பு தன்மை மட்டும் பாருங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிளைப்பு இருக்குங்க. இந்த இந்த ரகத்துல பதினஞ்சு கிளைப்பு இருக்கு. காய் பாருங்க, எல்லாமே அப்படியே சட சடையா புடிச்சிருக்கு பாருங்க. இப்போ காய் இன்னும் காய்ச்சிட்டு இருக்கு, பூ பூத்துட்டு இருக்கு. இதுக்கு இப்ப நம்ம போட்டு எத்தனை நாள் ஆகுதுன்னா கரெக்டா அறுபது நாள் பக்கம் ஆகுதுங்க. அறுபது நாள் பக்கம் ஆகுது. எப்படி இருக்கு பாருங்க, ஒரே செடி தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம விதைச்சு கரெக்டா ஒரு அறுபது நாள் பக்கம் ஆகுது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை தேவைப்படும்னா ரெண்டு கிலோல இருந்து மூணு கிலோ விதை தேவைப்படும். இது டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு விதை கண்டிப்பா இருக்கிற மாதிரி நம்ம விதைக்கணும். எப்பவுமே விதை, எள்ளு விதை பொறுத்த வரைக்கும் மணல்ல கலந்து விதைக்கிறது நல்லது. அடியில ஒரு மூட்டை டிஏபி அது மாதிரி பயன்படுத்தி நம்ம விதைச்சாலே போதும். இது நல்ல ஒரு நல்ல முளைச்சு வந்துடும். முக்கியமா எள்ளுல யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன். எள்ளுல களைக்கொல்லின்றது கண்டிப்பா இருக்கு. இது யாரும் எந்த விவசாயிக்கும் தெரியதில்ல. நிறைய பேர் களை வெட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எள்ளுல களைக்கொல்லி இருக்கு. இது ரெண்டு ஸ்டேஜா பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஆஹ் மூணு நாளுக்குள்ள முளைக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கிற களைக்கொல்லியும் இருக்கு. முளைச்சதுக்கு அப்புறம் பதிமூணு நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அடிக்கிற களைக்கொல்லியும் இருக்கு. எள்ளு விவசாயத்துல களைக்கொல்லியும் நம்ம பயன்படுத்தலாம். யாரும் கையில களைக்கொல்லி பயன்படுத்த களைக்கொல்லி இல்லை சிரமப்பட தேவையில்ல. பில்லு அதிகமா இருந்தாலும் நம்ம எள்ளு விவசாயத்துல களைக்கொல்லி பயன்படுத்தலாம், நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது பராமரிப்பு அப்படின்னு இது பூச்சி தாக்குதல், இந்த தண்டு பூச்சின்றது இருக்கும். இந்த தண்டு பூச்சின்றது கண்டிப்பா வரும். இந்த தண்டு பூச்சிக்கு நம்ம சிம்பிளா அந்த கராத்தே அது மாதிரி நம்ம கெமிக்கல் பயன்படுத்தினாலே சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம இயற்கை முறையில நம்ம பண்ணோம்னா நம்ம வேப்பெண்ணெய் கரைசலை நம்ம பயன்படுத்தலாம். வேப்பெண்ணெய் கரைசல் பயன்படுத்தினாலும் மோஸ்ட்லி கண்ட்ரோல் ஆயிடும். கரெக்டா இது வந்து எழுபது நாள்ல இருந்து எண்பது நாளுக்குள்ள அறுவடைக்கு கரெக்டா ரெடி ஆயிடும். நம்ம இதை அறுவடை மஞ்சளா பழுத்த உடனே அறுவடைக்கு ரெடி ஆயிடணும்னு தெரிஞ்சிரும். இதை அறுத்து நம்ம என்ன பண்ணணும், ஏன் அவிலுக்கு நம்ம போடணும். இது எல்லாமே அறுத்து கும்பலா ரவுண்டா வட்டமா வச்சு நம்ம தார்வை போட்டு ஆஹ் ரவுண்டா அடுக்கி அவியலுக்கு நம்ம போடணும். அவியல் போட்டு அஞ்சு நாள் கழிச்சு நம்ம எடுத்து களைச்சி அதை உலுக்கி நம்ம எள்ளு எடுத்து நம்ம எங்க கொடுக்குறோமோ நம்ம கமிட்டியில விற்கிறதால விற்கலாம், இல்லை நம்ம எங்க நம்ம லோக்கல்ல சேல் பண்றதாலும் சேல் பண்ணலாம். ஒரு குறைஞ்ச நாள்ல ஒரு நல்ல மகசூல் தரணும் அப்படின்னா இது மாதிரி திண்டிவனம் நாலு, திண்டிவனம் ஏழுன்ற ரகத்தை எடுத்து நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். அதே போல ஒரு எள்ளு சாகுபடியில ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றது முக்கியமா நம்ம பார்க்கணும். என்ன ஒரு என்ன நம்ம பயிர் பண்ணாலும் செலவுன்றது ஒரு ஏக்கருக்கு நம்ம முக்கியமா பார்த்து தான் ஆகணும். அதுக்காக லாபத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு செலவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழு எட்டாயிரமாவது செலவாகும். ஆஹ் விதையில இருந்து உழவு கூலியில இருந்து களையில இருந்து ஒரு ஏழு எட்டாயிரமாவது ஒரு ஏக்கருக்கு செலவாகும். ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது கிலோ, நல்லா விளைஞ்சா எட்நூறு கிலோ கூட விளையும். ஒரு எழுநூறு கிலோ எட் ஏழு மூட்டை கூட கால்குலேட் பண்ணிங்க. இன்னைக்கு கணக்குக்கு சிம்பிளா குறைஞ்சது ஒரு பன்னெண்டாயிரம் பதினாலாயிரத்துக்கிட்ட ஆஹ் விலை போகுது. கமிட்டி ரேட்டு நான் சொல்றேன். குறைஞ்சது நம்ம அவ்வளோ போக தேவையில்ல, ஒரு பத்து ரூபா சொல்லுங்க. ஒரு நூறு கிலோன்றது பத்தாயிரம் ரூபா போனாலும் ஒரு ஏழு மூட்டை கணக்கு வருதுங்களா, எழுபதாயிரம் தாராளமா கிடைக்கும். ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு மூணு மாசத்திலே ஆஹ் செலவு ஒரு பத்து ரூபா போனாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு அறுபது ரூபா ஒரு ஈஸியா லாபம் பார்க்குற ஒரு நல்ல பயிரா இந்த எள்ளு சாகுபடி இருக்கு.
எள்ளு விவசாயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியம் வைரஸ் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஒன்று ரெண்டு இது மாதிரி வைரஸ் இருந்துச்சுன்னா இந்த செடியை கண்டிப்பாக தோட்டத்திலே இருக்கக்கூடாது. இது எடுத்து வெளியே போட்டு கொளுத்துறது நல்லது. அதே போல் இது இந்த ஒரு வைரஸ் செடியானது மற்ற செடிகளுக்கு பரவிட்டே இருக்கும். அதுக்காக இது அப்புறப்படுத்துறது ரொம்ப நல்லது. இது சின்னதாக இருக்கும்போதே நம்ம எடுத்துறது. ஒரு சில விவசாயிங்க கேர்லெஸ்ஸாக அசால்ட்டாக விட்ருவாங்க, எங்கேயோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி விடக்கூடாது. இது முக்கியமாக இதை அப்புறப்படுத்துறது ரொம்ப நல்லது.
எள்ளு பட்டம் ரெண்டு விதமா பண்ணுவாங்க, மானவரியும் பண்ணுவாங்க, இரவை பாசனத்துலயும் பண்ணுவாங்க. ஆஹ் எள்ளு சாகுபடி நம்ம பண்ணும்போது இது மாதிரி நோய் பிரச்சனை நம்ம இந்த ரெண்டு சிம்பிளான நோய் தான் வரும். இதை மட்டும் பார்த்துக்கினாலே போதும், எள்ளு விவசாயத்துல நம்ம அசால்ட்டா அடிச்சு நொறுக்கலாம். இது போல நிறைய விவசாயத்தை சார்ந்த தகவல் தெரிஞ்சுங்கன்னா மறக்காம நம்மளுடைய விவசாயம் செய்யும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காம மற்ற விவசாயிகளுக்கு இது மாதிரி ரகங்களா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரியப்படுத்துங்க. ஏன்னா அப்பதான் விவசாயிங்க, ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் ஆஹ் நிலத்துல இறங்கி கஷ்டப்படுறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாம் ஒரு நல்ல லாபத்தை எடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் எல்லாமே கடின உழைப்பு உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக இது மாதிரி ரகங்கள்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணும்போது நல்ல லாபமும் எடுக்கலாம். விவசாயத்துல நம்ம ஒரு தலை நிமிர்ந்து நிலைய நம்ம அடையலாம். நன்றி சொன்னங்களே.